அதிர்ஷ்டம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ் பற்றி நிறைய விஷயம் நான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டே வரேன். அதிர்ஷ்டம் நேயர்களுக்கு வணக்கம்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மராத்தா இடஒதுக்கீடு வரும்போது உள்ளடி வேலைகள் ஏகப்பட்ட வேலைகள்.
22 கோடி பேர் அப்ளை பண்ண ஒரு இடத்துல நீங்க 8 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கீங்க.
இப்போ பாஜக நம்பி இருக்கிற ஒரே கூட்டணி இடி, சிபிஐ, இன்கம் டேக்ஸ், இந்த மூன்று தான். தேர்தல் ஆணையம் இந்த நாளையும் தங்களுடைய அணியில் ஒன்றாக வைத்திருக்கிறது.
ஆனால் ஆர்ஜேடியிலிருந்து நீங்கள் ஆளை தூக்குறது கஷ்டம். அப்போ என்ன பண்ணலாம்?
இத்தகைய அரசியல் சட்ட முறைகளுக்கும் நீதி முறைகளுக்கும் நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கு என்ன பங்களிப்பு செய்தார்கள் bjp?
அதாவது நம்முடைய நிதியமைச்சர் வந்து உண்மை பேசுறது இல்லைன்னு முடிவு பண்ணிக்கிட்டு தான் பார்லிமெண்ட்ல போய் பேசுறாங்க.
ஏன்னா உங்களுக்கு வட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பெரிய கூட்டணி.
திருடுறது, பொய் சொல்கிறது, கார்பரேட் கிட்ட காசு வாங்குறது, இதெல்லாம் வந்துட்டு புரட்சி அப்படின்றது தான் வந்துட்டு பாஜக டிக்ஷனரி.
அவை உரிமை மீறல் பிரச்சனையை முதல்ல சபாநாயகர் மேல தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்திருக்க வேண்டும், நியாயமானவர்களாக இருந்தால்.
அதாவது கோடிகளுக்கே ஒரு மரியாதை இல்லாமல் போனது இவங்க ஊழல் வந்தது பிறந்தான்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய 144 கோடியில் 80% இந்துக்களும் அதை அனுபவிக்கிறார்களா இல்லையா?
மல்லிகார்ஜுன கார்கே தலைவர், ரைட்டு. நீங்கள் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை வைத்து modi அவர்களை வந்து வீழ்த்த முடியும் நீங்கள் நினைக்கிறீங்களா?
75% உயர் சாதியினர் மட்டுமே வந்து மத்திய அரசு பதவிகளில் ஜனாதிபதியாக வெளிநாடு வாழ் வெளிநாட்டில் இருக்கிற இந்தியாவிலிருந்து போயிருக்கிற செக்ரட்டரிஸ், அம்பாசிடர்ஸ்லேருந்து மத்திய அமைச்சர்களுக்கு எல்லாரும் 75% உயர் சாதியினர் இருக்கிறார்கள். ஓபிசியில் எவ்வளோ பேருங்க? 5% கூட இல்லை. இது என்ன நாடா என்ன? இது என்ன ஒரு எப்படி பண்ணி சொன்னாங்க பார்த்தீங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்கிறாங்க. இதில் நீங்கள் நல்ல கேள்வி கேட்டீங்க. இந்த கேள்வி இன்னொரு முக்கியமான செய்தி, இப்போ சமீபத்தில் சனாதனம் குறித்து திமுகவினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மீது இந்த வழக்கு வருகிற பொழுது மிஸ்ஸஸ் சுமந்த் நினைக்கிறேன், அந்த நீதியரசர் தன்னுடைய கருத்தை சொன்னதை பார்த்துருப்பீங்க. சனாதனம் என்பது அப்படி உயர்ந்தது, அப்படியெல்லாம் அது போதிக்கவில்லை சாதி வாரி. உங்களை யார் கேட்டால் அதெல்லாம்? உங்களை யார் அதெல்லாம் கேட்டா? சட்டம் புத்தகம் உங்கள் கையில் இருக்கிறது. சட்டத்தை பற்றி மட்டும்தான் பேச வேண்டுமே தவிர உங்களுடைய சொந்த கருத்தை விதைப்பதற்கு நீங்கள் நீதியரசராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு பெரிய கவலை அடிக்கக்கூடிய செய்தி. இப்போ என்ன நடக்குதுங்களா? நீங்கள் சொன்னீங்கல்ல, இப்போ கேள்வியில் வச்சிங்க, அரசு பதவிகள், ஆம் அரசு பதவிகளில், அதை விட நீதிமன்றங்களில் நீதியரசர்களாக சட்டத்தை கையில் எடுத்து சட்டத்தினுடைய ஆட்சி இந்த மண்ணில் நடக்க வேண்டும், சட்டத்திற்கு புறம்பான செயல்பாடுகளை தண்டிக்க வேண்டும் என்கிற பொறுப்போடு இருக்கிற நீதியரசர்கள் கூட, நீதிபதிகள் கூட இன்று கருத்து ரீதியாக வேறுபட்டு நிற்கிறார்கள்.
நீங்க நல்லா பார்த்துருப்பீங்க, சமீபத்தில் வந்த இதுக்கெல்லாம் உங்களுடைய சொந்த கருத்தை சொல்வதற்கு உங்களுக்கு எந்த அனுமதியும் கொடுக்கவில்லை. இந்த ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு, இந்த நாட்டினுடைய அரசியல் அமைப்பை, அரசியல் சட்டத்தை காப்பாற்றுவதற்கான பொறுப்பு சட்டத்தினுடைய உங்களுடைய கைகளில் அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறதே தவிர உங்கள் சொந்த கருத்திலே உங்கள் சொந்த கருத்தை விதைப்பதற்கான இடம் அது இல்லை. சனாதனம் குறித்து மற்றவங்க பேசாத நீங்க பேசிட போறீங்களா? அது தவறு என்று சரி என்று பேச வேண்டியது நீதிமன்றத்தில். இப்போ சனாதனம் வந்து அப்படிலாம் இல்லை, சனாதனம் நேர்மையானது அப்படின்னு சொல்லி விதைத்து நீங்களே தீர்ப்பை கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் கருத்தை பதிவு செய்கிற பொழுது நீங்கள் கேட்கிற கேள்வி தன்னால் வரும். எல்லா உயர் பதவிகளும் இருக்கிறார்கள். சமீபத்தில் தமிழ்நாட்டிலே அப்படி நிறைய அதிகாரிகள் இருந்ததாக சமீபத்திலே களை எடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான சூழ்நிலைகள், இந்த மாதிரியான கருத்துக்களை எல்லாம் கொண்டு வந்து விதைத்து அரசாங்கத்தினுடைய செய்தி தகவல்களை எல்லாம் வெளியில் கொண்டு போய் கொடுத்தது யாருன்னு ஒரு அனாலிசிஸ் பண்ணாங்க சமீபத்தில். அதில் சில பேர் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு அவங்களெல்லாம் களை எடுத்திருக்கிறாங்க. இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுமைக்கும் அது பரவி கிடக்கிறது. அடுத்த ஆட்சிக்கு congress வந்தால் முதலில் இவர்களையெல்லாம் களை எடுத்து விட்டு நேர்மையான அதிகாரிகளை தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலையை தாங்கள் செய்யணும். உங்களுடைய சொந்த கருத்து, உங்கள் கருத்தியல் எந்த கருத்தியல் வேணா இருக்கலாம். இப்போ நான் வந்து திராவிட கருத்தியல் ரீதியாக பேசக்கூடியவனாக இருந்தால் அது என்னுடைய சொந்த கருத்து. என் சொந்த கருத்தை நான் செய்கிற பணிகளில் நான் சுமத்தக்கூடாது என்கிற ஒரு அடிப்படை அறிவோடு இந்த அதிகாரிகள் செயல்பட வேண்டும். அதற்கு அதுதான் இன்றைக்கு வந்து முக்கியமான நிகழ்வாக நான் பார்க்கணும். அதிகாரிகள் வந்து அடிமைகள். இப்போ அதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட நான் இப்போ போன காணொலியில் நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு கடைசியாக சொன்னேன். முட்டாள்கள் அறிவாளிக்க ஆக்கப்படுவதும் அறிவாளிகள் முட்டாள்களாக்கப்படுவதும் இந்த ஆட்சியில். சனாதனம் குறித்து இங்கே தமிழ்நாட்டில் இந்த பேச்சு என்றைக்கு வந்தது? இன்றைக்கு புதுசாக முளைச்சதா? நூற்றாண்டு காலமாக பேசிக்கிட்டு இருக்கோம் நம்ம, ஆமாவா இல்லையா? பேசிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு அவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னதுதான் சனாதன எதிர்ப்பா? இன்றைக்கு பேசியதான் ஆ ராசா அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் தான் சனாதன எதிர்ப்பா? தமிழக முதல்வர் பேசியது நம்ம மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள், முதன்மை செயலாளர் துரை வைகோ அவர்கள், இந்த இரண்டு திராவிட இயக்கத்தினுடைய கட்சியில் இருப்பவர்கள் சனாதனம் குறித்து சமீபத்தில் பேசுவதற்கான காரணம் என்ன? திருவள்ளுவரை சனாதனவாதி சொன்னது யார்? ஆளுநருக்கு என்ன வேலைக்கு அவர் இங்கே அமைச்சிருக்கிறாங்க? உங்களுக்கு என்ன வேலை கொடுத்துருக்கோ அந்த வேலையை செஞ்சுட்டு போகணும். நீங்கள் என்ன பெரிய கருத்தியல் ரீதியாக என்ன பெரிய அறிவாளியா நீங்கள்? அந்த கேள்வி இயல்பாக வரும் இல்லை. திருவள்ளுவரை வடலூர் எதை எதிர்த்து நின்றார்களோ, சனாதனத்தை எதிர்த்து நின்ற கருத்து திருவள்ளுவர். சனாதனத்தை எதிர்த்து நின்றவர் வடலூர் ராமலிங்க சுவாமிகள். சனாதனத்தை எதிர்த்து நின்றவர் ஐயா வைகுண்டர். ஐயா வைகுண்டருடைய அந்த பால பிரஜாபதி அடிகளார் மிக கடுமையான அறிக்கை கொடுத்தார். எதை எதிர்த்து எங்கள் ஐயா வைகுண்டர் அவர்கள் போராடினார்களோ போதித்தார்களோ அதை சார்ந்தவர் என்று நீங்கள் எப்படி சொல்ல முடியும் என்று ஆளுநர் RN ரவியை பார்த்து கேள்வி கேட்டாரா இல்லையா? அப்ப ஆளுநர் RN Ravi அவர்கள் பொது தளத்திலிருந்து போதித்தவர்களை, பொது தளத்திலிருந்து தங்களுடைய சித்தாந்தங்களை மக்களுக்கு கொண்டு சென்று சேர்த்தவர்களை சனாதனவாதி என்று அவர் பேசுகிற பொழுது அந்த சனாதனம் குறித்து நான் பேசினா ஊரெல்லாம் வழக்கு போடுறேன்.
ஏன் ஊரெல்லாம் வழக்கு போடுற? அடிப்படை அறிவு வேணாமா உங்களுக்கு? எதுக்கு வழக்கு? RN Ravi மீது வழக்கு போடுங்க. ஏன்னா அவர் கவர்னராக இருந்தால் அவர் மேலே வழக்கு போட முடியாது, தப்பிச்சுக்கிட்டு ஓடுறது தானே வேலை. தைரியம் இருந்தால் வெளியில் வாங்க, நீதிமன்றத்துக்கு வந்து உன் பதில் சொல்லு. இதே மாதிரி தான் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கிற போது நடந்ததை நான் இங்கே சொல்ல ஆசைப்படுறேன். ஐயா முருகவேல் பாண்டியார் நான் நினைக்கிறேன், நம்ம இங்கே இருக்கிறார். அவர் அத்தனையும் வேத ஆகமங்களை படித்து நன்குணர்ந்த ஒரு அறிஞர் பெருமகன். அங்கே இருக்கிற நீதிமன்றத்தில் வழக்கு நடக்குது, உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடக்குது. வேத ஆகமங்களை குறித்தெல்லாம் இங்கே பேசுவதற்கு அவங்களுக்கு தெரியல. சட்டத்தை வச்சு பேசணும், இவங்க எங்கே போய் ஆகமத்தை படிச்சிருக்க போகிறாங்க நீதிபதிகள்லாம். அப்போ அந்த அரசாங்கத்தின் சார்பாக, தமிழக அரசாங்கத்தின் சார்பாக ஒரு குழு அமைத்து இங்கே இருக்கிற ஆகம விதிகளை எல்லாம் படிங்க, எத்தனை கோயில்களில் ஆகம விதிகள் நடக்கிறது, ஆகம விதிப்படி தான் கோவிலில் எல்லாம் அர்ச்சகர்கள் வேலை செய்கிறாங்களா பாருங்கன்னு சொல்லும்போது ஒரு குழு அமைத்து அந்த குழுவில் வந்த விளக்கம் வேடிக்கையாக இருக்கும். வைஷ்ணவ கோயில்களிலே பிராமணர்கள் இருக்கிறதுல வழி வழியாக பரம்பரை பரம்பரையாக அந்த அந்த பூசை பண்றவங்க ஐயருங்கள் வர்றாங்களே தவிர அவர்கள் ஆகமம் தெரியவில்லை. 95% பேருக்கு ஆகமம் என்ன என்றே தெரியவில்லை. இந்த இங்க இருக்கிற இத்தனை கோயில்களில் ஆகமத்தின்படி எதுவும் நடக்கிறது இல்லை, எல்லாம் பேசுறானே தவிர ஆகமத்தை பற்றி இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. ஒரு பெரிய ஆய்வறிக்கை கொடுத்தாங்க, அது சமர்ப்பிக்கப்பட்டது உச்சநீதிமன்றத்தில். ஐயா சத்தியவேல் முருகனார் நினைக்கிற ஐயாவோட பேர். உடனே இங்கேருந்து அவருக்கு அழைப்பு வருது. அவர் ஆகம வேத புத்தகங்கள் எல்லாம் மொத்தத்தையும் தூக்கிட்டு இங்கேருந்து டெல்லிக்கு பறக்கிறார். அப்போ நீதிமன்றத்தில் உட்காரும் பொழுது இவர் தான் ஆகமம் தெரிஞ்சவர், சனாதனம் என்பது குறித்தும் வேத ஆகமங்கள் குறித்தும் பேசுவதற்கான அறிவாற்றல் மிக்கவர்னு உட்கார வைக்கிற பொழுது எதிர்கட்சி என்ன சொன்னாங்க, இது நீதிமன்றம், இங்கே நீதியரசர்களுக்கும் நீதிபதிகளுக்கு மட்டும்தான் இங்கே வேலை உண்டு, வழக்கறிஞர்களுக்கு மட்டும்தான் இங்கே வேலை உண்டு, இவர் யார் என்று கேட்கிற பொழுது அப்பொழுது இருந்த உச்ச நீதிமன்ற நீதிபதி நேர்மையானவர் சொன்னார், அது குறித்து உங்களுக்கும் தெரியல உங்களுக்கு தெரியல, தெரிஞ்சவர் ஒருத்தர் வந்திருக்கிறார், எடுத்து வைக்கட்டும் நாம் தெரிந்து கொள்வோம் என்று சொன்னதற்கு பிறகு வேத ஆகமங்களை எடுத்து வைத்து அத்தனையும் போட்டதுக்கு பிறகு தான் அனைத்து சாதியினர் அர்ச்சகராகலாங்கிற ஒரு சிந்தனையை தூண்டிய நீதிமன்றத்தில் நீதியரசர்களாக நீதிபதிகளாக என்று கருத்தியல் ரீதியாக நின்று செயல்படுகிற, அரசியல் சட்டத்தை மதிக்காதவர்களில் செயல்படுகிற அதிகாரிகள் பெருகி இருக்கிறது. கட்டுப்படுத்த வேண்டும். மிகப்பெரிய சவால் இது.